இந்த சாப்பிடு, தண்ணி குடி, ஒழுங்கு. ஆ, எழுந்திருக்காம பேசாம படுத்துக்க.
எங்க இருந்தோ அனாதையா வந்த என்ன பெத்தவள மாதிரி கவனிச்சுக்கிறியப்பா.
எங்கிருந்தோ வந்தாராதே என்ன பெத்தவ மாதிரி கவனிச்சுக்கிறியே.
நீ நல்லா இருக்கணும்.
நீ நல்லா இருமா.
சமையல்
சமையலை பத்தி கவலைப்படாத, நான் பாக்குறேன். எல்லாம் ரெடி, தாளிப்பு மட்டும்தான் பாக்கி. வாசனை வரும், வாசனை விடுறேன் பாரு.
ஒண்ணுமே தெரியாதப்பா.
சமையல் எல்லாம் பெருசா, பொம்பளை என்னமோ பீத்திக்கிறாள். அரிசியை தண்ணியில போட்டா சோறு, பருப்பை தண்ணியில போட்டா சாம்பார், புளிய தண்ணியில போட்டா ரசம், தயிரை தண்ணியில போட்டா மோர். பெருசா இது வெட்டுற
சமையலை பத்தி ஆனாவனா தெரியாது. இந்த பிள்ளை என்ன பண்ண போகுதோ?
ஒரு கரண்டி உப்பு போதுமா? இன்னொரு கரண்டி போடுவோம்.
அடடே, என்ன பாட்டி இன்னும் உடம்பு சரியாகலையா?
அப்படியே தாம்மா இருக்கு.
அப்ப நான் போய் சமைக்கட்டுமா?
வேண்டாமா, உன் மாமன் சமைக்குது.
மாமா சமைக்கிறாரா?
மிளகா பொடி ஒரு கரண்டி, ஒரு கரண்டி போதுமா? அப்புறம் உப்பு சப்பு இல்லைன்னா எதுக்கு இன்னொரு கரண்டி போடுவோம்?
ஐயா பாண்டியா,
ஆ
ஐயோ
என்ன
ஏய்யா சாம்பார்ல மிளகா பொடிய நிறைய போட்டியா?
காரம் போட்டேன்.
மீனாட்சி சாப்பிட மாட்டாப்பா காரம்.
இந்த என்ன கொஞ்சம் கருப்பட்டி போட்டா போகுது.
கருப்பட்டி போய் சாம்பார்ல போடுவாங்களா?
புது தினிசான சாம்பார்
ஐயா நீ பேசாம இரு, கௌரிய கூட்டி சமைக்க சொல்றேன்.
எவ்வளவு வேணாம், எவ்வளவு தெய்வம் எனக்கு தேவையில்லை. நானே சமைச்சு நானே தங்கச்சிக்கு போடுறேன். உனக்கு கொஞ்சம் கொண்டாடுற பாரு.
பாண்டியா,
முக்காவாசி நான் செஞ்சுட்டேன். முடிவுல யாரோ வந்து பேரை தேடிட்டு போறதுக்கா கௌரி இந்த மாதிரி செய்வாளா?
பாட்டி, பாட்டி எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடு. ஆமா, அண்ணன் எங்க?
உங்க அண்ணன் தான் இன்னைக்கு சமையல்.
அண்ணன் சமையலா? ஒரு புடி புடிச்சிடுறேன். அண்ணே, ஹை, சாப்பாடு ரெடியா இருக்கே. ம், நான் சாப்பிட போறேன். ஆஹா, ம் ம் அண்ணே, ம் வாங்க. எவ்வளவு பிரமாதமா சமைச்சிருக்கீங்க. என்ன நீங்களே சாப்பிட்டு பாருங்க. ம்,
ஆ, என்ன ருசியே மாறி இருக்கு. ஆ, என்ன சமையலே மாறி இருக்கு. யார் செஞ்ச வேலை இது?
வேற யாரு, கௌரி செஞ்ச வேலைதான்.
அப்ப நான் செஞ்ச சாப்பாடு
ஐயோ,
ரொம்ப காரமா?
இல்லையே.
அப்படியா? அப்புறம் ஏன் கண்ணுல காவேரியா ஓடுது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இவ்வளவு அருமையா சமைக்கிறவர புருஷனை அடைய இன்னும் நேரம் வரலையே நினைச்சு விடுற ஆனந்த கண்ணீரு.
ஆ, அப்போ என் அண்ணன் சமையல ருசிச்சு சாப்பிடுறேன்னு சொல்றீங்க. சாப்பிடுங்க, எனக்கும் கொஞ்சம் கொடுங்களேன்.
ஐயோ வேண்டாமா,
ஏன் என் கண்ணிலையும் காவேரியா ஓடன்னு பயப்படுறீங்களா?
அது
கொடுங்க.
ஐயோ
ஐயோ
ஐயோ ஐயோ, முதல்ல சாப்பாடு தூக்கி போடுங்க, நாக்கு வெந்துடும். உங்க அண்ணன் கையால தாலி கட்டிக்கிற பாக்கியம் தான் எனக்கு கிடைக்கல. அது கையால சமைச்சத சாப்பிடுற பாக்கியமாவது கிடைச்சிருக்கேன்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இத போய் ஏண்டி அப்படி பாக்குற?
என் அண்ணன் மேல இவ்வளவு பைத்தியமா இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
மீனா,
நான் தெரியாம கேக்குறேன், உங்க நிழல கண்டாலே எரிஞ்சு விழுகிற எங்க அண்ணன் இனிமேல உங்களை கட்டிக்குவாருன்னு நம்புறீங்களா?
உங்க அண்ணன் என்ன கைப்பிடிச்சாலும் சரி, கைவிட்டாலும் சரி, எனக்கு புருஷன் அதுதான். ஏன்னா அது கூட குடும்பம் நடத்தி பேரம் பேத்திங்க கூட எடுத்தாச்சுடி மனசால.
என்னம்மா?
இந்த உலகத்துல நான் ஒருத்தி தான் என் அண்ணன் மேல அளவு கடந்து அன்பு வச்சிருக்கேன்னு பெருமைப்பட்டேன். பைத்தியக்காரி, நீ வெறும் அன்பு தான் வச்சிருக்க, நான் அவர் மேல உயிரே வச்சிருக்கேன்னு ஒரு ஜீவன் சொல்லாம சொல்லிச்சே. யார சொல்றேன்னு பாக்குறீங்களா? உள்ளத்தால அழுது உதட்டால சிரிச்சுக்கிட்டு உங்களையே சுத்தி சுத்தி வராங்களே கௌரி, அவங்கள தான் சொல்றேன். நினைச்சவன் கிடைக்கலன்னு கண்ணீர் விடுற பொம்பளைங்களை உங்களால காட்ட முடியும். ஆனா நினைச்சவன் கிடைக்கணுங்கிறதுக்காக உணர்ச்சிகளை தியாகம் செஞ்சு யாகம் வளர்க்கிற கௌரிகளை உங்களால காட்ட முடியுமா? உங்களுக்கு ஒரு பொண்டாட்டி வேணுங்கிறதுக்காகவோ இல்ல எனக்கு ஒரு அண்ணி வேணுங்கிறதுக்காகவோ கௌரிய கல்யாணம் செஞ்சுக்க சொல்ல. புனிதமான அன்பை செலுத்துற அந்த ஆத்மாவோட சாபத்துக்கு நீங்க ஆளாக கூடாதேங்கிறதுக்காக தான் சொல்றேன்.
அவளை நான் கல்யாணம் செய்துக்க முடியாது.
ஏ
எனக்கு பிடிக்கல.
ஏன் என்ன போய் சொல்றீங்க? உங்களுக்கு அவங்கள பிடிக்கலனா நீங்க எப்போ வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிருப்பீங்கல்ல? சொல்லுங்க அண்ணே, என்ன காரணம்?
எத்தனை தடவை கேட்டாலும் ஒரே காரணம் தான், அவளை எனக்கு பிடிக்கல.
எங்க என் தலையில அடிச்சு சொல்லுங்க.
நடந்ததையெல்லாம் மறந்துட்டு நான் சந்தோஷமா இருக்கேன். பல வருஷம் ஆச்சு, இப்ப ஏன் மறுபடியும் அதை ஞாபகப்படுத்துற?
அண்ணே, தயவு செஞ்சு நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. சொல்லுங்க அண்ணே.
எனக்கு அவதான், அவளுக்கு நான் தான்னு நம்ம வீட்டு பெரியவங்க எல்லாம் முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க.
அப்போ அப்போ உங்க கல்யாணத்தை முடிச்சிருக்க வேண்டியதானே?
ஆ, நாங்க தயாரா தான் இருந்தோம். ஆனா கல்யாணத்துக்கு முன்னால யாரோ ஒரு பெரியவர் என் ஜாதகத்தை பார்த்துட்டு நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா என் ஜாதகப்படி அவ இன்னும் மூணு மாசத்துல செத்து போயிடுவான்னு சொன்னாங்க. நான் ஜாதகத்தை நம்பல. ஆனா அம்மா என்னை கூப்பிட்டு, அட பாய் பயலே, உனக்காக அந்த பொண்ணு ஏன்டா சாகணும், இந்த கல்யாணம் வேணாம் நிறுத்திடுன்னு சொன்னாங்க. அவ்வளவுதான், நான் மறுவார்த்தை பேசல. கல்யாணம் நின்னு போச்சு. பல வருஷம் ஆச்சு. அவளுக்கும் வயசாகிட்டே இருக்கு. என்னை வெறுத்துட்டு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிங்கிறதுக்காக நான் அவளை திட்டி பாக்குறேன், அவன் மனசு நோகும்படி அளந்து பாக்குறேன். அந்த பாவி பூனைக்குட்டி மாதிரி என் காலையே சுத்திட்டு இருக்கா. அவ இந்த வீட்டுல மட்டும் இல்ல, என் நெஞ்சுக்குள்ளேயே அவதான் இருக்கா. ஒண்ணு சொல்றேன், இந்த கட்டை வேகிற வரைக்கும் அவ என் மனசு விட்டு போக மாட்டான்.
உம் உன் புருஷன் நிலத்துல நெல்லு விளையுதோ இல்லையோ, வருஷா வருஷம் இது மட்டும் விளையுது. அரசாங்கம் உற்பத்தி பண்ண சொன்னது இத இல்ல அத. சிரிக்காத, நான் சிரிக்கிறதுக்காக சொல்லல, சிந்திக்கிறதுக்காக சொல்றேன். போப்பா.
வாங்க.
ஏன் அப்படி பாக்குற?
மனசுல இவ்வளவு பெரிய சுமையை வச்சுக்கிட்டு உங்களால எப்படி இப்படி சிரிச்சு பேச முடியுது?
இந்த மண்ணுல பிறந்த ஒவ்வொரு பொண்ணும் மனசுல ஏதாவது ஒரு சுமைய சுமந்துட்டு தாண்டி இருக்கா. மீனா, மனசுல இருக்கிற சுமையில சுகத்தை காண்றா பாரு, அவதாண்டி பொண்ணு.
You are great.
இத பாருடிமா, என்ன மாதிரி யாருக்கிட்ட அது மனசை பறி கொடுத்துட்டு அப்புறம் அவஸ்தைப்படாத.
நான் யாருக்கிட்டயும் மனசெல்லாம் கொடுத்து மாட்டிக்க மாட்டேன்.
இப்படி அழுத்தி சொல்றதா முதல்ல போய் மாட்டிக்குவா.
பாப்போமா?
பாப்போம்.
அண்ணே அண்ணே, பறக்கிற முத்தம் கொடுக்கிற பொண்ண அவ நுழையிற வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன தம்பி கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்படியா? எந்திரிங்க தம்பி, ஒரு கை பாத்துருவோம்.
அண்ணே, ஒரு கை என்ன, ரெண்டு கையும் பாப்போம்.
அவ்வளவுதான்.
ம், தட்டுங்க.
யார் அது உள்ள?
யாரு நீங்களா?
யாருன்னு தெரியுதுல்ல?
தெரியுதுங்க.
பின்ன ஊரு பெரிய பொண்ணையோட ஒரே புள்ள, அவரை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்க முடியுமா என்ன?
நின்னுகிட்டே பேசுறீங்களே, உட்காருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, உங்க பொண்ணை கூப்பிடுங்க. தம்பி உங்க பொண்ணு கிட்ட பேசணுமா?
ஏன் பண்ணுகிட்டியா?
பின்ன வாங்கிட்டவா? நாங்க என்ன அவ்வளவு கேவலமாவா போயிட்டோம்? பொண்ணை கூப்பிடுமா?
சரி உட்காருங்க.
ஆமா, போனவங்க இன்னும் காணுமே.
இது பணியாரங்க நேரம் சொல்லுவாங்க தம்பி, கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆமா, நாம என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்?
ஆமா
என்னது?
தம்பி உள்ள வாங்களேன்.
இல்ல,
ஆமா, பொண்ணுங்க.
ரொம்ப அவசரப்படுறீங்க, பொண்ணு பெட்ரூம்ல இருக்கா. இனிமே இது உங்க வீடு தம்பி, உள்ள வாங்க.
அண்ணே, இந்த வீட்டு பொண்ணுதான் சரியில்லைன்னு நினைச்சோம், பெத்தவனும் சரியில்லை. பேசாம திரும்பி போயிருவோம்.
என்னது அந்த பொண்ணுக்கு பாடம் கத்து கொடுக்காம ஒரு வீர திருமகன் திரும்பி போறதா? உள்ள போ தம்பி.
அண்ணே, பாப்பா, பறக்கிற முத்தம் கொடுக்கிற பாப்பா, கொஞ்சம் வெளியே வா.
வந்துட்டேன். கதவை சாத்திட்டே, தாப்பா போட்டுட்டே.
ஆமா, நீங்க யாரு?
நீங்க பாக்கணும்னு ஆசைப்பட்ட பொண்ணு நான் தான்.
அது நீங்க இல்லைங்க.
இல்ல, நான் தான்.
அங்கேயும் நில்லுங்க, கிட்ட வராதீங்க.
பயப்படாதீங்க, யாரும் இல்ல,
அதுங்க நான் வந்து சொல்றேன்.
யாரும் இல்ல, பயப்படாதீங்க, யாரும் இல்ல.
ஐயோ, போடி. அண்ணே அண்ணே அண்ணே, சீக்கிரம் வாங்க போலாம்.
என்ன தம்பி இருங்க வந்துடுறேன்.
அண்ணே, ஐயோ.
தம்பி படிக்கிறத பார்த்து. இது பாப்பா இல்ல பீப்பா. தம்பி எந்திரிக்க, ஓடிடுவோம், முடியாங்க.
ராசாவே உன்ன காணாத காத்தாடி போலாடுது.